வெரைட்டி பூ செடி வச்சுன்னுக்கிறேங்க, ஆடு ராகி போட்டுன்னுக்கிறேங்க, அப்புறம் தக்காளி போட்டுன்னுக்கிறேங்க, செண்டு பூ போட்டுன்னுக்கிறேங்க, எல்லாம் இருக்குது. உரம் மருந்து எல்லாம் வாங்கி வாங்கி அடித்து இப்போ மழை இல்லாத எல்லாம் வெடிக்காத அப்படியே இருக்குது. ஒன்றும் ரேட்டே இல்லை. பூ இப்போ யாரும் எடுக்கவே மாட்டேன்றாங்க. என்ன பண்ணுறது அதுக்கு? க உரமா உரம் வாங்கி போட்டுங்க, நூறுரூபா உரம் வாங்கி போட்டுங்க, ஐநூறுரூபா உரம் வாங்கி போட்டுங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்கிட்டு வந்து வெள்ளத்தில் கலந்து நெல் உமியில் கலந்து விரைச்சுங்க. அப்பயும் எனக்கு பூச்சி போகல. எவ்வளோ மருந்து எத்தனை தாரம் ஒரு பத்து வாட்டிக்கு மருந்து அடிச்சுங்கிறங்க, பத்து வாட்டி உரம் போட்டுங்கிறங்க. நிறைய கூலி ஆள் வச்சுன்னு ப ஒரு ஒரு தாரத்துக்கு கா வச்சா பதினஞ்சு ஆள் இருபது ஆள் வச்சு களை பிடுங்குறங்க. என்ன பண்ணுறது? விவசாயம் இப்படி பண்ணி எப்படி நாங்கள் முன்னேறத்துக்கு வர்றது?
ஏன்னா
ஒரு ஜனத்துங்களுக்கு ஒரு கூலி ஆள் கிடைக்கிறதில்ல, ஒரு ஆள் வரத்தில்ல. நாங்கள் யானை ஒரு பக்கம், மாடுங்க ஒரு பக்கம், என் பூச்சிங்க ஒரு பக்கம், நாங்கள் எப்படிடா விவசாயம் பண்ணி நாங்கள் பழிக்கிறத?
ஐ பூ அரிச்சு பாத்தீங்களா? அரிச்சிருங்க ஒரு டைம் வந்துருச்சு. எல்லாம் ஒரு டைம் அரிச்சு பாத்தீங்களா?
ஓட்ட ஓட்ட அந்த மாதிரி. இவன் கம்முன்னு வண்டி விட்டு வெளியே இறங்கி வந்துட்டான்.
வா, உனக்கு வருமா?
என்னடா
ஏய், உங்க பாட்டி கூட்டணும். உங்க பாட்டி தான் நல்லா பேசும்.
எங்க போயிருக்கான்னு தெரியல மச்சான்.
ஆ, பாட்டியா பாட்டி எல்லாம் பாட்டிக்கு தான் எல்லாம் தெரியும். நாம என்ன
என்ன?
ஏன்னா அதை வந்து அந்த சைடு
ஐடி கார்டு இன்னும் வரல. மூணு மாதம் கழிச்சு ஐடி கார்டு வரும். அவனுக்கு வந்துடும், நாளைக்கு அவனுக்கு வந்துடும்.
இந்த மாதிரி மெத்தடில் பேசணும்.
ஏதோ.
என்னடா ஐயோ அங்கிட்ட வச்சு.